வணக்கம். நான் நேதாஜி சுபாஷ் சேனை தென்மண்டல இளைஞரணி தலைவர் R. சுகுணா கணேசன். இந்த பிரத்யேக பேட்டி எதற்கென்றால், வள்ளியூர் பேரூராட்சி சார்பில் புதிய பேருந்து நிலையம் கட்டி வரப்பட்டு முடிவு நிலையில் வருகிறது. இதற்கு தற்போது புதிதாக அதில் தேசிய தலைவர்கள் தேவர் பெருமானார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் தேசிய தலைவர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் சிலை கிட்டத்தட்ட 1970ல் நிறுவப்பட்டிருக்கு. அந்த சிலையை அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு சில அரசியல் கைக்கூலிகள் தேவர் சமுதாய பொதுமக்கள் என்ற பெயரில் மாவட்ட ஆட்சியாளர் அவர்களுக்கு மனு அளித்துள்ளனர். அளிக்க ஏற்கனவே அளிச்சிருக்காங்க. அது செயல்படலைனால திரும்ப பொதுமக்களின் பேரில் போலியான ஒரு மனுவை தயாரித்து எனக்கும் ஒரு நகல் அளித்துள்ளார்கள். ஆனால் இந்த தேவர் சமுதாயம்ங்கிறது யார், இந்த மனுவை கொடுத்தது யார் என்பது எங்களுக்கு தெரிய வேண்டும். இவர்கள் அந்த பஸ் நிலையம் அமைத்தது மிகப்பெரிய வாசல் அமைத்தது தவறு. அப்படின்னா அந்த சிலையை நேதாஜி தேசிய தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் சிலையை அகற்றி தான் பஸ் உள்ளே போகணும்னா அப்போ பிளான் அப்ரூவல் நீங்கள் போட்டது எப்படி? அப்போ அந்த பஸ் நிலையத்தை நீங்கள் அமைக்கிறதுக்கே அந்த தேசிய தலைவர் சிலையை எடுக்கணுங்கிற ஒரே காரணமான எங்களுக்கு பொதுமக்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அதே மாதிரி இவர்கள் இருவரும் ஒரு சாதியை சார்ந்தவர்கள் அல்ல, தேசிய தலைவர்கள். ஒரு சமுதாய மக்களிடம் மட்டும் கையெழுத்து வாங்கி எப்படி இதை நிறைவேற்றுவார்கள்? இது அரசியல் கைக்கூலிகளின் வேலை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல் இந்த தேசிய தலைவர் சிலையை அகற்ற பொதுமக்கள் அனைவர்கிட்டும் கருத்து கேட்க வேண்டும். இதுவரையில் எந்த இவர்கள் சொல்வது போல் தேவர் சமுதாய மக்களிடம் கூட கேட்டதில்லை. தற்பொழுது ஏதாவது பிரச்சனை வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் இந்த அரசியல் கைகூலிகள் இந்த நகல்களை ஆட்களுக்கு ஒவ்வொரு முக்கியமான நபர்களுக்கு அனுப்புகின்றனர்.
ஆனால் நாங்கள் யாரும் இந்த வள்ளியூர் சுற்று வட்டார பகுதியை சேர்ந்தவர்கள். எங்களுக்குள்ள எந்த ஜாதிய பிரச்சனைகளும் இல்லை. கிட்டத்தட்ட 28-30 வருட ஆண்டுகளாக எந்த ஜாதிய பிரச்சனைகளும் கிடையாது. இது புதுசாக வள்ளியூரில் இப்போ சட்ட ஒழுங்கு பிரச்சனை எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைதியான வழியில் போயிட்டு இருக்க அந்த ஊரை கெடுக்கணும்னு இந்த அரசியல் கைகூலிகள் இதை கையில் எடுக்கிறார்கள். புனரமைப்புன்னா என்ன? ஏன் இவ்வளோ நாள் நீங்கள் புனரமைக்கல? பசங்க திறக்க 2 மாதம் தான் இருக்குது. அந்த சிலையை எடுக்கணும் உங்களுக்கு. அதை பொதுமக்கள்கிட்ட உண்மையை சொல்லி எடுங்க, எந்த இடத்துல வைப்பேன்னு எடுங்க. அதுக்கு நாங்கள் என்ன தகவல் சொல்லணுமோ சொல்லுவோம். ஆனால் நீங்கள் செய்கிறது பூராமே மிகப்பெரிய தவறு. நாங்கள் இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம். நாங்கள் அறவழியில் போராட மிகப்பெரிய லெவலில் நீங்கள் சொல்லுங்க, அந்த தேவர் சமுதாயம் 2000 குடும்பங்களில் கையெழுத்து வாங்கி தர்றது இந்த நேதாஜி சுபாஷ் சேனையால் முடியும். 2000 குடும்பத்தையும் கொண்டு வந்து வர முடியும். யார் தேவர் சமுதாயம், யார் தலைவர், இந்த ஊருக்கு யார் தலைவர், யார் மனு கொடுத்தா அதை சொல்லுங்க. பேரூராட்சி நிர்வாகமே பல முறை இதே நேதாஜி சுபாஷ் சேனை கேட்ட சில கோரிக்கைகளை செஞ்சுருக்கீங்க. சுடுகாட்டில் உள்ள பிரச்சனையை சொன்னோம், அதை செஞ்சுருக்கீங்க. சில நிறைய பிரச்சனைகளை செஞ்சுருக்கீங்க. நாங்கள் அதில் எந்த விதமான உங்கள்கிட்ட எதுவுமே நாங்கள் இது இல்லை. ஆனால் இது மிகப்பெரிய தவறு. ஏன் அந்த பஸ் ஸ்டாண்டு கட்டும்போது அந்த வாசலில் தேசிய தலைவர் சிலையை அந்த வாசலை எதுக்கு நீங்கள் ஏன் பண்ணி பிளான் அப்ரூவ்டு போடுறீங்க? ஏன் சைடில் போட முடியாதா, மேல் பக்கம் போட முடியாதா, கீழ் பக்கம் போட முடியாதா? இதுக்கு ஒரே காரணம் இந்த அரசியல் கைகூலிகளின் செயல்கள், சமுதாய கைகூலிகள். நான் இப்போ என்ன சொல்றேன்னா, எங்களோட நேதாஜி சுபாஷ் சேனையின் ஒரே கொள்கை, சட்டத்தை மீற மாட்டோம், சாவுக்கு அஞ்ச மாட்டோம். எங்கள் தேசிய தலைவர் நேதாஜி சுபாஷ் சேனை, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் சிலையை தொட கூட அனுமதிக்க மாட்டோம். மாற்றுப்பாதை அமை. இதுக்கும் நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். பாளையங்கோட்டை ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் தேசிய தலைவர் திரு அம்பேத்கர் அவர்கள் சிலையை அகற்ற பாதை அமைக்க முயற்சித்தார்கள். அங்குள்ள தலைவர்கள் கூடி இன்று வரை அந்த சிலையை அகற்றாமல் மாற்றுப்பாதை அமைத்தார்கள். ஒரு சிட்டிலே அப்படி சிலை செய்யும் போது இந்த வள்ளியூரில் செய்ய முடியாதா? நாங்கள் செய்ய விட மாட்டோம். நான் எனது பாசமிகு சமத்துவ போராளி அண்ணன் டாக்டர் மகாராஜன் அவர்களுக்கு தகவல் கொடுத்துள்ளேன். அவர் இரவு எனக்கு தகவல் சொல்வதாக சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் ஆணைக்காக இந்த தென்பண்ண இளைஞரணி பொறுமையாக இருந்துள்ளோம். அவர் ஆணையிட்டால் சட்டப்படி சட்டநாயகன் பார்ப்பார். அறவழி போராட்டம் இந்த தென்பண்ண இளைஞரணி பார்ப்போம். உங்களோட பொய், உங்களோட சொல் அனைத்துமே பொய். உங்களோட அரசியல் ஆதாயத்துக்காக இந்த வள்ளியூர் பொதுமக்களை தயவு செய்து கஷ்டப்படுத்தாதீர்கள், சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தாதீர்கள். இத்துடன் தயவு செய்து அந்த மாற்றுப்பாதைக்கு என்ன வழி உண்டோ அதை பாருங்கள். நாங்கள் எந்த விதத்திலையும் உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணலை. ஆனால் இந்த சிலையை எடுத்து தான் இந்த பஸ் ஸ்டாண்ட் திறக்கும்னால் சட்டப்படினாலும் சரி, அறவழி பொருள்னாலும் சரி, உறுதியாக உள்ள அந்த பஸ் நிலையம் திறக்கப்படாது. வள்ளியூர் பேரூராட்சி நிர்வாகமே புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நேதாஜி சுபாஷ் தென் மண்டல தலைவர் ஆர். சுகுணா கணேசன்.